The evergreen little super star Simbu அவர்களை சமூக வலைத்தளமாகிய ட்விட்டர் கணக்கில் Arya அவர்கள் கலாய்த்திருக்கின்றார். ஆம், இப்பொழுது Music டைரக்டராக ஒரு இசையமைப்பாளராக அவதாரம் எடுத்திருக்கும் லிட்டில் சூப்பர் ஸ்டார் Simbu அவர்கள் சந்தானம் அவர்களுடைய திரைப்படத்துக்காக Sakkaip Podu Podu Raja திரைப்படத்துக்காக இசையமைப்பாளராக அவதாரம் எடுத்திருக்கின்றார். இது குறித்து சமூக வலைத்தளங்களிலே இரண்டு நாட்களாக பல தகவல்கள் பரவி வருகின்றது. அதை எங்கள் சேனலிலேயே நாங்களும் கூறியிருந்தோம். இந்த தகவலை கேள்விப்பட்ட Arya அவர்கள் தன் கணக்கின் மூலமாக அவரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து Arya அவர்கள் கூறியது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இந்த செய்தியைப் போன்று ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் வேறு எதுவும் இருக்க முடியாது. இருப்பினும் Simbu அவர்களே, தயவு செய்து Beep Song போட்டுவிட வேண்டாம் என்று நக்கலாக கூறி Simbu அவர்களை கலாய்த்திருக்கின்றார். Tamil Cinema வில் பாரபட்சம் பார்க்காமல் அனைத்து நடிகர்களையும் கலாய்ப்பதிலும் அதே நேரத்தில் கோபப்பட வைக்காமல் சிரித்து ஃபன் பண்ணுவதிலும் Arya அவர்கள் இப்பொழுது எக்ஸ்பர்ட் ஆகிவிட்டார். எது எப்படி இருப்பினும் Simbu அவர்களின் இசைக்காக தமிழகமே, Tamil Cinema வே காத்திருக்கின்றது. இதுபோன்ற Tamil Cinema செய்திகளையும் மற்றும் அரசியல் சுவாரஸ்யமான சமூக செய்திகள் என்று பலவிதமான செய்திகளையும் ஒரே இடத்தில் கேட்டு மகள, தெரிந்து மகள, பார்த்து மகள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.